குதிரை வாங்க வந்த வாத ஊரனை தடுத்து இறைவன் ஆட்கொண்டார். மன்னே என்னையோர் வார்த்தையுட்படுத்து என்று திருவாசகத்திலே பதிவு செய்திருப்பார். அந்த வார்த்தை ஸ்தூல பஞ்சாட்சரமான நமசிவாய நாமமா, சூக்ஷ்ம பஞ்சாட்சரமான சிவாய நம எனும் நாமமா என்று அறிஞர்கள் வேண்டுமானால் சிந்தித்துக் கொள்ளட்டும். அடியார்களாகிய நாம் விதை ஒன்று போட்டால் வேறு ஒன்றா முளைக்கும், மாமரத்தை நட்டால் மாங்காய்த்தானே கிடைக்கும். நமசிவாய என்று சொல்லித்தான் இறைவன் அழைத்திருப்பார். அதுதான் உள்ளே சென்று நமச்சிவாய வாழ்க என்று மலர்ந்தது என்கின்ற இந்த அற்புத கருத்தை ஏற்றுக்கொள்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனுபவிப்போம், ஆனந்தமாக அனுபவிப்போம் என்பதை பதிவு செய்து, திருப்பெருந்துறையிலே கண்ட அந்த குருநாதனை இழந்து வாடி தவித்த மணிவாசகருக்கு மீண்டும் அந்த குரு தரிசனம் கிடைக்கப் பெற்றது திருக்கழுக்குன்றத்தில். அதுபோல் பல காலம் இந்த திருவாசகம் ஓதுவாமூர்த்திகளிடத்திலும் திருமடத்திலும் மட்டும் ஒரு சில வழிபாட்டுகளில் மட்டுமே இருந்து வந்த நிலையிலிருந்து எப்படி மீண்டும் குரு தரிசனம் கிடைக்கப் பெற்றதோ அப்படி மீண்டும் திருவாசகத்திற்கான ஒரு எழுச்சி, ஒரு ஞான ஜோதி புறப்பட்டது என்று சொன்னால் அது திருக்கழுக்குன்றத்திலிருந்துதான் புறப்பட்டது. திருவாசக சித்தர் சிவ தாமோதரன் ஐயா அவர்களின் வெண்கல குரலினாலே பாடிய திருவாசகம்தான் பட்டி தொட்டியெல்லாம் திருவாசகத்தை பரவச் செய்தது. அது அந்த பெரும் அடியார் திருக்கூட்டத்திலே நாமும் இணைந்து கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு சமகாலத்தவர்களாக என்று சொல்லி நாம் பெருமிதம் கொள்ளுகின்ற நிலையில் அத்திருக்கழுக்குன்றத்து பெருமானை பாடி பரவுவோமாக. திருச்சிற்றம்பலம்.
21ஆம் டிசம்பர் திருவள்ளுவர் ஐயா சிவதாமரை ஐயா
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவணத்து அரணே போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவணத்து அரணே போற்றி. பிணக்கிலாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார்க்கு.
உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் எல்வினை ஒத்த பில்.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
விட்டு நீர்பட மண் சுமந்த பெருந்துறை பேரும் பித்தனே.
சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே உனை சார்ந்திலே.
சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து
காட்டினாய் கழுக்குன்றிலே.
வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
நேரையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை.
விலகினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவது அருகிலே.
இலங்குகின்றனில் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணோணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினாள் தோறும் போற்றவும்.
நானோ நாததோ நாணம் எய்தி நடுக்கடல் அழுதினான்.
வேணுநாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும்.
காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே.
சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும்.
காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பேரு வெள்ளமே.
பேதமே பல பேச நீ என்னை ஏதிலார் குணம் என் செய்தாய்.
சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென.
ஆதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
ஆதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கி வாரறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே.
மயக்கமாயதோர் புன்மல பழ வல்வினை குள்ளழுத்தவும்
துயர் கருத்தேனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தேனை.
மயங்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி.
புவனத்து அரணே போற்றி.
சிறப்பு. மிக அற்புதமான பதிகம். மாணிக்கவாசக பெருமானுடைய வாழ்க்கையில் திருப்பெருந்துறையை அடுத்து இந்த திருக்கழுக்குன்றம் அவருக்கு ஒரு பெரிய நிலையை கொடுத்தது. அவர் ஆசைப்பட்டதெல்லாம் திருக்கழுக்குன்றத்தில் கிடைத்தது. அதுதான் அந்த திருத்தலத்தினுடைய மகிமை. திருக்கழுக்குன்றம் சத்குரு தரிசனம் என்ற உட்தலைப்பை கொண்டிருக்கக்கூடியது இப்பதிகம். 7 பாடல்களை மட்டுமே இந்த பதிகத்தில் உள்ளது. அடியனுடைய சிந்தை, இந்த திருக்கழுக்குன்றத்தில் ஏன் 7 பாடல்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும்? அந்த சிந்தை எழப்பட்ட பொழுது இறைவன் எனக்குள்ளே இருந்து, இறைவன் என்று சொல்வது மணிவாசகரை, மணிவாசகர் எனக்குள் இருந்து இயக்கியது இந்த திருக்கழுக்குன்றத்தில் 7 பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியதுக்கு காரணம், திருவாசகம் 51 பதிகங்கள் 7 திருத்தலங்களிலே அருளப்பட்டது. இந்த திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே 20 பதிகமும், திருவுத்தர கோசமங்கையிலே 1 பதிகமும், திருவாரூரில் 1, சீர்காழியில் 1, தில்லையிலே 25, திருக்கழுக்குன்றத்தில் 1, திருவண்ணாமலையில் 2. இந்த 51 பதிகம் இந்த 7 திருத்தலங்களில் பாடப்பட்டது. இவை அனைத்தும் பாடப்பட்டு திருக்கழுக்குன்றத்தில் போய் சென்று மணிவாசகர் அங்கே வேண்டி விரும்புகின்ற பொழுது, நான் அங்கங்கே இது பாருங்க, சிவபெருமான் மாணிக்கவாசகர்கிட்ட கேட்கிறார் தில்லையிலே, நீ அங்கங்கே பாடினாயே அதையெல்லாம் மொத்தமாக பாடு, நான் எழுதுகிறேன் என்று எழுதியது திருவாசகம். 51 பதிகங்கள், 658 பாடல்கள், 5842 வரிகள், 18,864 வார்த்தைகளை கொண்டது இந்த திருவாசகம் என்பது நாம் அறிவோம். சிவபெருமான் தில்லையில போய் மணிவாசகரை கேட்டாரு, நீ அங்கங்கே பாடினதெல்லாம் நீ என்னிடம் சொல், நான் எழுதுகிறேன் என்று சொன்னார். மணிவாசகர் சிவபெருமான் கிட்ட போய் திருக்கழுக்குன்றத்துல கேட்கிறாரு, நீ அங்கங்கே காட்டின காட்சியெல்லாம் மொத்தமாக காட்டு, நான் இங்கேயே பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார். அது திருக்கழுக்குன்றத்திலே 7 திருத்தல பாடல்களாக 7 பாடல்கள் அமைந்து 7 திருத்தல காட்சி அந்த 7 பாடல்களில் அமைந்திருக்கிறது. எந்த பாடல் எந்த திருத்தல காட்சி, அதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். எந்த பாடல் எந்த திருத்தல காட்சி, அதற்குள் போனால் நேரம் அதிகமாகிவிடும் என்ற காரணத்தினால் இந்த 7 காட்சியும், அதனால்தான் சத்குரு தரிசனம்.
குருவினுடைய தரிசனம் பல்வேறு கோணங்களில் அவருக்கு காட்டப்பட்டது. அந்த பல்வேறு கோணங்கள் இவர் எங்கெல்லாம் சென்றாரோ அந்த திருத்தல காட்சி, திருவண்ணாமலை காட்சி, மங்களநாதர் காட்சி, எல்லா காட்சியும், சீர்காழியில சட்டநாதர் காட்சி, எல்லா காட்சியையும் திருக்கழுக்குன்றத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்தவர் கடைசி வரியிலே கயக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. மீண்டும் அந்த அடியார் திருக்கூட்டத்தை காணுவோமா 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 என்று ஏங்கி தவித்த மாணிக்க வாசக பெருந்தகைக்கு சத்குரு தரிசனமும் கிடைத்தது, அடியார் திருக்கூட்டமும் கண்ணே கிடைத்தது இந்த திருக்கழுக்குன்றம் என்ற திருத்தலத்தில். இந்த பதிகத்தினுடைய ஒரே வரி மிக அற்புதமான வரி. விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அருந்திலேன், இலங்கு நின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அற்புதமான வரிகள். ஆனால் அதற்குள் ஆழ்ந்து செல்ல போனால் அது ஒரு 10-15 மணித்துளிகள் ஆகிவிடும் என்ற காரணத்தினால் அது என்ன அந்த அற்புதமான வரிகள் ஆழம் என்று நீங்களே உங்கள் இல்லத்தில் மீண்டும் மீண்டும் அசை போட்டு பாருங்கள். உங்களுக்கே மணிவாசகர் உள்ளிருந்து அந்த அற்புதமான உட்பொருளை விளக்குவான் என்று சொல்லி அடுத்த பதிகத்திற்குள் நுழைவோம். நமசிவாய்.